வணக்கங்க.
நான் வந்து சரவணன் பிள்ளைன்ட்டு பேசுகிறேங்க ஐயா. சேலம் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்க. சொல்லுங்க ஐயா. வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய இரண்டு காணொளிகள் இப்போ நான் பார்க்க நேர்ந்ததுங்க ஐயா. கீச்சகத்துலேயும் ஃபேஸ்புக்லேயும் நிறைய உங்களுடைய காணொளிகள் இப்போ வருது.
சரிங்க.
அதில் வந்து மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீங்க.
சரிங்க.
அவர் வந்து தமிழருங்க. நீங்கள் அவரை மலையாளின்னு எப்படி சொன்னீங்க?
கேரளாக்காரர்.
அவர் கேரளாக்காரர். எப்படி கேரளாக்காரர்? கேரளாவில் பிறந்த எல்லாம் கேரளாக்காரர் ஆயிடுவாங்களா? கேரளாக்காரரா மலையாளியா? நீங்கள் சொன்னது மலையாளின்னு சொன்னீங்களா, கேரளாக்காரர்னு சொன்னீங்களா? அவர் இப்போ அப்போ வந்து கேரளான்னு ஒரு மாநிலம் இருந்ததா அவர் பிறந்து வாழ்ந்த காலத்தில்? நீங்கள் ஒரு பொறியியல் பேராசிரியர், வரலாறு நீங்கள் வந்து விஞ்ஞான ரீதியான கருத்துக்களை சொல்லுங்கள். இவர் அலைபேசியை ரத்து செய்து விட்டார் பேசிக்கொண்டிருக்கும் போதே. இவர் தொடர்ந்து வேளாளர் மீது வன்மம் செலுத்தி வரக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இவர் தன் சார்ந்த ரெட்டியார் சாதி கூட்டங்களில், தெலுங்கு ரெட்டியார் சாதி கூட்டங்களில் போய் கலந்து கொள்வதை வழக்கமாக கொண்டவர். ஆனால் தமிழர்களிடையே பிளவு ஏற்படுத்துவதை தொடர்ந்து எளிமையாகவும் கடுமையாகவும் செய்து வருகிறார். இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போதே தன்னுடைய பேச்சை வந்து துண்டித்து அலைபேசியை கட் செய்து விட்டு சென்று விட்டார்.